அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து நன்மைகளை அளிக்கும் காரியங்கள் அல்லாஹுலை தூதர் சொல்ல அல்லாஹ் உலகம் அவர்கள் கூறினார்கள் முற்காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர் அல்லாஹுவின் மீது சந்தியமாக என்ன மனிதனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று கூறினார் அல்லாஹ் இந்த மனிதனை நான் மன்னிக்க மாட்டேன் என என் மீது சத்திய சொன்னவன் யார் நான் அந்த மனிதனை மன்னித்து விட்டேன் ஆனால் உன்னுடைய நல்லறங்களை நான் அழித்து விட்டேன் என்று கூறினான் இந்த செய்தி ஜுந்த் பிபின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லீமில் ஐந்து ஒன்று ஒன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதிகமாக நற்காரியங்கள் செய்வதற்கு நாம் ஆர்வம் காட்டப்படுவதை போன்று அந்த நற்காரியங்களுடைய நன்மைகள் பாழாய் போகாமல் அழிந்து போகாமல் இருப்பதிலும் அக்கறை கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் அந்த வகையில் வேதமறை குரானும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் வசல்லம் அவர்களும் நமது நற்செயல்களை பாழாக்கும் அல்லது அளிக்கும் சில செயல்பாடுகள் என்னவென்பதை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் வேதமாரி குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான் நம்பிக்கையாளர்களே அல்லாவுக்கு கீழ்படியுங்கள் அவனுடைய தூதருக்கு கீழ்ப்படியுங்கள் அவர்களுக்கு மாறு செய்து உங்கள் நன்மைகளை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள் அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு சூரத்து முஹம்மது வசனம் முப்பத்தி மூன்றில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் வாயு செய்வதன் மூலமாக உங்கள் நற்செயல்கள் அதனுடைய நன்மைகள் பாழாகி போய்விடும் என்று எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது தனது நம்பிக்கையை மறுப்பாக ஆக்கிக் கொள்பவருடைய நல்லறம் அழிந்து விட்டது அல் குரான் அத்தியாயம் ஐந்து வசனம் ஐந்திலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அபு மலிஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் மேகம் சூழ்ந்த ஒரு நாளில் புரைதா அதிகல்லாகோ அனுகோ அவர்களுடன் நாங்கள் ஒரு பயணத்தில் இருந்தோம் அப்போது அவர்கள் அசர தொழுகையை முன் வேளையில் நிறைவேற்றுங்கள் ஏனெனில் அசர தொழுகையை விட்டுவிடுகிறவர் அவருடைய செயல்கள் நிச்சயமாக அழிந்து விடுகின்றன என்று நபிகள் நாயகம் செல்லல்லா குலைவாசிலும் அவர்கள் கூறியதாக குறிப்பிட்டார்கள் இந்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே ஐந்து ஐந்து மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நம்மீது கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாலை வேளையில் தொழக்கூடிய அசர் என்ற தொழுகை அந்த தொழுகையை நிறைவேற்ற தவறிவிடுகின்றவருடைய நற்செயல்கள் பாழாய் போய்விடுகின்றன அழிந்து போய்விடுகின்றன என்று எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது நான் உங்கள் மீது மிகவும் பயப்படுவது சிறிய இணை வைத்தலாகும் என்று நபி சொல்லல்லா வலையுவஸ்லம் அவர்கள் கூறினார்கள் அப்போது நபித்தோழர்கள் அல்லாஹின் தோதரே சிறிய இணை வைத்தல் என்றால் என்ன என்று கேட்டனர் அதற்கு அல்லாஹுடைய தோதர் சொல்லல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்கள் முகஸ்துதி என்று பதிலளித்தார்கள் நீங்கள் உங்களுடைய நற்செயல்களை உலகத்தில் யாருக்கு காட்டுவதற்காக செய்தீர்களோ அவர்களிடம் செல்லுங்கள் அவர்களிடம் கூலி கிடைக்குமா என்று பாருங்கள் என்று அடியார்களுடைய நற்செயல்களுக்கு கூலி கொடுக்கக்கூடிய நாளில் அல்லாஹ் கூறிவிடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்கள் தெளிவுபடுத்திய இந்த செய்தி சஹீஹுல் ஜாமியா என்ற நூலிலே ஒன்று ஐந்து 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 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்படி நாம் நன்மைகளை பெற வேண்டும் உயரிய அந்தஸ்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யப்படுகின்ற நற்செயல்கள் அழிகின்ற வீணாக்கப்படுகின்ற விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் நம்முடைய நன்மைகளுக்கு நம்முடைய நற்செயல்களுக்கு நிரப்பமான கூலி நாளை மறுமையில் வழங்கப்பட வேண்டும் என்று ஆதர வைக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் எல்லாம் ஆக்கி புரிவானாக உரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலா வரகாத்து